தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வென்றே தீரும் என்ற மாபெரும் முழக்கத்தோடு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழித்தோன்றலாக மட்டுமல்லாமல் செயல் உருவமாக விளங்கக்கூடிய தமிழுக்காக, தாய் மொழிக்காக போரை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் தலைவர்களுக்கெல்லாம் தலைவராக திராவிட மாடல் ஆட்சியை இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக தந்து முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வராக விளங்கக்கூடிய கழகத்தினுடைய நமது தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு திரு தளபதியார் அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி, கழகத்தினுடைய இளைஞரணியின் செயலாளர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளம் தலைவர், விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்து கேலோ இந்தியா என்ற அமைப்பில் தமிழ்நாடு 52வது இடத்தில் இருந்ததை இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு 2ஆம் இடத்துக்கு உயர்த்தி சாதனை படைத்துள்ள துணை முதல்வர், விளையாட்டிலே தமிழகத்தை இந்தியாவின் தலைநகரமாக தலை நிமிர்த்துவேன் என்று சூழரைத்து செயலாற்றிக் கொண்டு எங்களை போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து கொண்டு வரக்கூடிய ஆருயிர் அண்ணன் கழக இளைஞரணி செயலாளர், தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இந்தி திணிப்பு எதிர்ப்பு, பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு பாரபட்சம், கல்வி நிதியை வழங்குவதில் அநீதி, தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே தமிழகத்தை பலவீனமாக்கக்கூடிய செயல் ஆகிய தமிழக மக்களை, தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய, தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டு வரக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய இளைஞரணியின் துணை அமைப்பாளர் அருமை சகோதரர், இந்த பகுதியிலே எனக்கு தோளோடு தோள் கொடுத்து இளைஞரணி பணிகளை செவனே நடைமுறைப்படுத்துவதற்கு, செயல்படுவதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இருகூர் உதயபூதி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு இந்த பகுதியிலே சிறப்பான வண்ணம் ஒரு முதுகெலும்பு போல் இருந்து சிறப்பான வண்ணம் ஏற்பாடு செய்து இளைஞரணிக்கு பேர் உதவியாகவும் ஊக்கமாகவும் உறுதியாகவும் இருந்து வருகின்ற ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் PV Mahalingam உள்ளிட்ட மரியாதைக்குரிய அண்ணன் கே முத்துமாணிக்கம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட கழக செயலாளர் பற்றி ஒன்று சொல்லணும். கடந்த மாதம் பிப்ரவரி 20ஆம் தேதி சென்னையில இளைஞரணியினுடைய மாவட்ட மாநில மாநகர அமைப்பாளர்கள் கூட்டம் நடந்தது. அதுல கழக இளைஞரணி செயலாளர் அவர்கள் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் இந்தி திணிப்புக்கு எதிராக கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும், அதுவும் 10 நாட்களில் நடத்தி முடிக்க வேண்டும் என்று அந்த மேடையிலே சூளுரைத்தார்கள். அந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு அன்று இரவே மாவட்ட கழக செயலாளரிடம், அண்ணா இப்படி ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார் நம்முடைய கழக இளைஞரணி செயலாளர் அவர்கள் என்று கூறினேன். உடனே மறுதினமே உடனடியாக மாவட்ட இளைஞரணி நிர்வாகி கூட்டத்தை ஏற்பாடு செய்யுங்கள், அதில் நாம் கலந்து கொண்டு நாம் தான் தமிழகத்திலேயே முதல் கூட்டமாக நடத்திட வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஊக்கத்தை தந்து அந்த வகையிலே சூலூரிலே தான் இந்த கூட்டம் சூளுரைக்க வேண்டும் என்று அந்த மாபெரும் வாய்ப்பினை தேடி தந்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர்களுக்கு இந்த நேரத்திலே ஒட்டுமொத்த கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த கூட்டத்திலே பங்கேற்று நல்லதொரு கண்டன உரையை கருத்துரையை வழங்கி இருக்கக்கூடிய அருமை சகோதரி பூங்குடி அவர்களே, இறுதியாக பல்வேறு கருத்துக்களை கூறி கண்டன உரையை ஆற்ற வருகை புரிந்திருக்கக்கூடிய தலைமை கழகத்தினுடைய செய்தி தொடர்பு துணை செயலாளர், சமூக வலைதளங்களிலும் தொலைக்காட்சி விவாதங்களிலும் கழக உறுதியை கொள்கையை உறுதியாக கொண்டு திராவிட மாடல் ஆட்சியை சாதனைகளை கொண்டு எதிரிகளை பந்தாடக்கூடிய அருமை சகோதரர் திரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பான வகையிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட நிர்வாக பெருமக்கள் திரு அண்ணன் திரு அப்புக்குட்டி என்கிற பழனிசாமி அவர்களே, அண்ணன் திரு we Dharmaraj அவர்களே, அண்ணன் திரு வைஸ் பழனிசாமி அவர்களே, அண்ணன் திரு பொன்னுச்சாமி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் எம் சக்திவேல் அவர்களே, முன்னாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் திரு பி மனோகரன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர்கள் மரியாதைக்குரிய விஜயகுமார், மகேஸ்வரி சக்திவேல், திரு ரங்கசாமி அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சாரதாமணி காளிமுத்து, கவிதா தர்மராஜ், சாவித்ரி கனகராஜ், சாந்தாமணி விஸ்வநாதன், SKT Palanisamy, Shanthi Rajendran, Rajeswari Mahalingam, Sivakami Veluchamy, Saritha Veeramuthu அவர்களே, சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள் அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் AN Rajendran அவர்களே, துணை செயலாளர்கள் மரியாதைக்குரிய திரு மாரிமுத்து, திருமதி பானுமதி அவர்களே, மேற்கொன்றியத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு காளிமுத்து அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் திரு ST Rajaveluchamy, Paramasivam, Sivasanmugam அவர்களே, சுல்தான்பேட்டை கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் அவைத்தலைவர் திரு அண்ணன் ராஜன் அவர்களே, துணை செயலாளர்கள் JVM திருமதி தெய்வநாயகி அவர்களே, JVM மணி அவர்களே, மாவட்ட பிரதிநிதிகள் முருகானந்தம், ராமசாமி, செல்வராஜ் அவர்களே, மாவட்ட சார்பணி அமைப்பாளர்கள் திரு KK அண்ணன் திரு KK Kannan, திரு கள்ளபாளையம் பாலு அவர்களே, மாவட்ட சார்பணியினுடைய துணை அமைப்பாளர்கள் திரு சந்திரமோகன், திரு ரமேஷ், திரு மணிமோகன், திரு சதாசிவம், திரு பத்மாவதி, திரு சரஸ்வதி, திருமதி சிந்துஜா, திரு விவேகானந்தம் அவர்களே, ஒன்றிய இளைஞரணியினுடைய துணை அமைப்பாளர்கள் ஜெயக்குமார், அருமை சகோதரர்கள் ஜெயக்குமார், மதன்மோகன், கோபி, கோகுல், கோகுலக்கண்ணன், KA Vinodkumar அவர்களே, செலக்கரைச்சலினுடைய ஊராட்சி கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலாளர் செலக்கரைச்சல்ல கூட்டத்தை நடத்திடலான்னு சொல்லிட்டாரு. சொன்ன தருணத்திலிருந்து எங்களுக்கு வந்து உண்மையிலையுமே பாராட்டணும். எப்போ இந்த செலக்கரைச்சலுக்கு இந்த 2 நாளாக வந்துட்டு இருக்கிறோம், எப்போ வந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு 10-20 பேர் நிர்வாகிகள் கூட இருந்து இளைஞரணிக்கு ஒரு மிகப்பெரிய பக்கபலத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த நேரத்தில் இளைஞரணி சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, செலக்கரைச்சல் ஊராட்சி கழக நிர்வாகிகள், கிளைக்கழக நிர்வாகிகள் திரு அண்ணன் தேவராஜ், திரு சம்பத், திரு துரைசாமி, திரு முருகேஷ், திரு சிவபிரகாசம், திரு ஆறுமுகம் அவர்களே, முக்கிய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய திரு சின்னத்துரை, திரு குப்புசாமி, திரு சுப்பிரமணியம், திரு ராமச்சந்திரன், திரு சரத்குமார், திரு நரசிம்மன், திரு ரமேஷ், திரு வெங்கடாச்சலம், திரு பாண்டியன், திரு பிரபாகரன், திரு துரை இன்பன், திரு சிவராஜ், திரு ராமசாமி, திரு மணி என்கிற பழனிசாமி, திரு பரமசிவம், திரு வெங்கடேஷ், திரு முருகவேல், திரு ஆரிச்சாமி அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் மரியாதைக்குரிய பொருளாளர் அண்ணன் பிரகாஷ் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அமுத பாரதி அவர்களே, வந்திருக்கக்கூடிய நகர கழகத்தினுடைய செயலாளர் அருமை மாமா நித்யா மனோகரன் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திலே திரளாக பங்கெடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்த நோட்டீஸ்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் இங்கே வந்திருக்கீங்க. எல்லாத்தோட பேரையும் சொல்லணும்னு ஆசை இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் உத்தரவு 1.5 மணி நேரத்தில் கூட்டத்தை நடத்த முடிக்கணும். அதனால தயவு கூர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு பேரை சொல்ல முடியாத இயலாமைக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், இந்நாள் உள்ளாட்சி மன்ற தலைவர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் சார்பணியினுடைய தலைவர்கள், துணைத் தலைவர்கள், அமைப்பாளர்கள், கழகத்தினுடைய முன்னோடிகள், இறுதியாக சொல்ல வேண்டும் என்றாலும் இந்த கூட்டத்தினுடைய ஹீரோக்களாக விளங்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள், அதிக திரளாக வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே முதல்கண் மாலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, இன்றைக்கு ஏற்கனவே தங்கை பூங்கொடி பேசிய போது தலைவர் நமது தளபதியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முரசொலியில தினமும் வந்து இப்போ சமீப காலத்துல இந்தி திணிப்புக்கு எதிர்ப்பா இன்னைக்கு ஒரு 6வது மடலை எழுதி உங்களுடன் நான் என்ற அந்த தலைப்பிலே ஒரு 6வது மடலை எழுதியிருக்கிறாரு. அந்த மடல்ல ஒரு சில விஷயங்கள் மட்டும் 2 நிமிஷத்துல குறிப்பிட விரும்புகிறேன். 1986 நவோதயா பள்ளிகள் மூலமாகவும் தூர்தர்ஷன் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் இதே போன்று இந்தி திணிப்பை ஒன்றிய அரசு முன்னெடுத்த பொழுது அப்போதைய தலைவர் நம் நெஞ்சமெல்லாம் இருக்கக்கூடிய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய படையில் முன் வரிசையில் களம் கண்டது இளைஞரணியை சார்ந்திருக்கக்கூடிய இளைஞரணி செயலாளராக இருந்த நானும் இளைஞரணியினரும் என்று அந்த நேரத்திலே சூளுரைத்துள்ளார்கள். அதை இன்றைய தினம் முரசொலியிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, அந்த நேரத்திலே இந்தி மொழியை ஆதிக்கமாக கொண்டுள்ள ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்களாக விளங்கக்கூடிய ரயில்வே நிலையங்கள், அஞ்சலகங்கள், தொலைபேசி நிறுவனங்கள் ஆகிய இடங்களிலே நானே முன்னின்று தார் எடுத்து அந்த இந்தி மொழிகளை அழித்து நானே களத்தில் இறங்கி போராடினேன் என்ற அந்த பதிவை கூறியிருப்பார்கள். அந்த வகையிலே சமீபத்திலே நம் பொள்ளாச்சியிலையும் கூட முன்னாள் மாவட்ட செயலாளர் அண்ணன் தென்றல் செல்வராஜ் மற்றும் தம்பி மணிமாறன் போன்றவர்கள் எல்லாம் ரயில் நிலையத்திலே சென்று அந்த இந்தி லெட்டர்ஸை வந்து அந்த இந்தியினுடைய எழுத்துக்களை அளித்துள்ளார்கள். அந்த இந்தி எழுத்தை அங்கு அளித்ததன் காரணமாக தமிழ்நாடு எங்கும் அந்த செயலிலே பல கழக தோழர்கள், இளைஞர்கள் ஈடுபடுத்தினார்கள். அதை கொச்சைப்படுத்துகின்ற வகையிலே அதை இன்று பாரதிய ஜனதாவினர் அதை கேலி கூத்தாகின்ற வகையில நீங்க போர்டுல இருக்கிற இந்தி எழுத்துக்களை தானே அழிக்கிறீங்க, ஏன் ரூபாய் நோட்டில் இருக்கிற இந்தி எழுத்தை அழிச்சிட்டு அந்த நோட்டை நீங்க செல்லுபடி ஆக்குங்க பார்க்கலாம்னு சொல்லி சமூக வலைதளங்கள் எல்லாம் நம்மளை கேலியும் கிண்டலும் பண்ணாங்க. அதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இரண்டே வரியில் ரத்தன சுருக்கமாக நச்சுன்னு நெத்தி பொட்டுல வச்சு அடிச்ச மாதிரி ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. அதை இந்த நேரத்தில் உங்களிடத்துல பகிர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அரசியல் சட்டத்தின் 8வது அட்டவணையில் உள்ள தமிழ் உள்ளிட்ட மொழிகள் ரூபாய் நோட்டில் அச்சிடப்பட்டுள்ளன. நம்ம ரூபாய் நோட்ல வெறும் ஹிந்தி மட்டும் அச்சிடலைங்க, அதுல பிற மாநில மொழிகள், அதுலயும் குறிப்பாக நம்மளுடைய தமிழ் மொழியும் அச்சிடப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட அந்த ரூபாய் நோட்டில் இருப்பதுதான் பலமொழி சமத்துவம். ரயில்வேயிலும் ஒன்றிய அரசின் மற்ற துறைகளிலும் நடப்பது மொழி திணிப்பு என்று அந்த ரெண்டையும் வித்தியாசப்படுத்தி காமிச்சிட்டார். நாங்க ரூபாய் நோட்ல பிற மொழிகளுக்கும் முன்னுரிமை கொடுத்திருக்கிறது, அது மொழி சமத்துவம். இதே நீங்க ரயில்வேயிலையும் அஞ்சலகத்திலையும் மற்ற விஷயங்கள் எல்லாம் இந்திய இப்ப புதுசா கல்வியில திணிக்கும்னு நினைக்கிறது வந்து அது மொழி திணிப்புன்னு இதையும் கூட புரிஞ்சுக்க முடியாத முட்டாளுகளா இருக்காங்க இந்த பாரதிய ஜனதாவை சார்ந்தவர்கள். ஒரு எல்லைன்ட்டு ஒண்ணு இருக்கு, ஒரு சுதி பாடுறதுக்கும் ஒரு எல்லைன்ட்டு இருக்கு, உங்களுடைய மேல்மட்டத்தை குளிர்படுத்துறதுக்கும் ஒரு எல்லை இருக்கு. அதுக்காக தன்மானத்தை இழந்து நம் தாய்மொழி தமிழை இழந்துதான் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு நீங்க வேற எந்த வேலையை வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரே ஒரு வாசகம் நமது காந்திய அடிகளார் சொன்னதை இந்த நேரத்தில் நினைவு, the language, the mother tongue lost is the identity lost என்று அவர் பதிவு பண்ணியிருப்பார். ஒரு தாய்மொழியை இழப்பதும் ஒன்றுதான், தன்னுடைய அடையாளத்தை இழப்பதும் ஒன்றுதான் என்று நமது காந்தியடிகள் நமது இங்கிலீஷ்ல ரெண்டே வரியில சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட காந்தியடிகள் சொன்னதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து இந்த இந்தி மொழி ஆதிக்கத்தை நிச்சயம் நாங்கள் தொடர்ந்து கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுடைய தாய்மொழி போரிலே அவர் தலைமை ஏற்க கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அவர்களுடைய முன்னின்று எப்படி 1986 அவர் இளைஞரணியிலே இருந்து கழக படையிலே முன்வரிசையிலே இருந்து போராட்டத்தை நடத்தினாரோ அதே போன்று கழக இளைஞரணி செயலாளருடைய படையிலே நாங்கள் இளைஞரணியர் அனைவரும் முன்னின்று களத்திலே நாங்கள் அவர் இடுகின்ற ஆணையை நிறைவேற்றுவோம் என்று கூறும் வகையிலே தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கூட்டத்திலே நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு இறுதியாக நமது தலைவர்களுடைய பிறந்த நாள் அன்று ஒரு உறுதிமொழியை ஏற்கும்படி முரசொலிகளை கூறியிருப்பார்கள். அதை நான் வாசிக்கிறேன். நீங்க தயவு செய்து உங்களுடைய பலத்த குரலை கொண்டு மீண்டும் அதை நீங்கள் பலத்த குரலை கொண்டு ஒலி எழுப்ப வேண்டும். தமிழ் எல்லாம் கொஞ்சம் எழுந்து அண்ணா மேல நீங்கள் தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தமிழ் வாழ்க, தலைவர் வெல்க என்று என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.